வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். இலக்கம் 750 பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வீதியை சார்ந்த இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய பேருந்து ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் பயணிகளை ஏற்றியவாறு முந்தி செல்ல முயன்ற வேளையில் இரண்டு பேருந்துகளும் விபத்திற்குள்ளாகியுள்ளன. அந்த வகையில் தனியார் பேருந்தானது பக்கவாட்டில் சேதமடைந்துள்ளதாகவும் நெல்லியடி போலீசாரால் இரண்டு பேருந்து நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்களை போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்ததுடன் தற்போது இமியானன் பெட்ரோல் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் இரண்டு பேருந்துகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் புதிய பேருந்துகள் வரவழைக்கப்பட்டு பயணிகள் ஏற்றி அனுப்பப்பட்டதுடன் பயணிகளுக்கு எவ்வித சேதமும் ஏற்படாது தப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். தொடர்ந்தும் பிரேக்கிங் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.